Hi, welcome back to my channel. மணி வந்து ஒம்போதாக போகுது. பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம ஆள் ரொம்ப ஒரு மாதம் கிட்ட ஆனவங்களுக்குலாம் வந்து கொரியர் போடாமல் இருக்குது. நேற்று, இன்றைக்கி, முந்தா நாள் அப்படி தான் அனுப்பிட்டுருக்கோம். நைட்டெல்லாம் உட்காந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பேக்கிங் பண்ணி மறுநாள் டிஸ்பேச் பண்ணுறோம். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு இப்போ பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பதினோரு மணி வரைக்கும் பண்ணிட்டு போய் இன்றைக்கி தூங்கலான்ட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் ஒரு ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போடுவாங்க. அடுத்தடுத்து எல்லாமே நம்மக்கிட்ட மொத்த மொத்தமாக தான் ஆர்டர் போடுவாங்க. எல்லாமே வந்து பல்க் அமௌண்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கோம். எப்படி சொல்ல, ஹாப்பி கஸ்டமர்ஸ். ஆமாம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சுபஸ்ரீ சிஸ்டர் வந்து நிறைய பொருள் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு கிஃப்ட்டு வைக்க போகிறேன். என்னென்ன கிஃப்ட்டுன்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இன்றைக்கி ஆல்ரெடி நம்ம நிறைய கிஃப்ட்டு வந்து பேக் நிறைய பேருக்கு உள்ளே வச்சு பேக் பண்ணிட்டோம். அதெல்லாம் காமிக்கலை. இப்போ நான் சும்மா ரேண்டமாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதில் எது எதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னென்ன கிஃப்ட்டுங்கிறத மட்டும் உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன். அப்படி நிறைய பேருக்கு ஆல்ரெடி வச்சு நிறைய காலி ஆயிருச்சு. இப்போ இருக்கிறத இப்போ இன்னும் ஒரு பத் ஒரு மணி நேரம் தானே பேக்கிங் பண்ணுவோம். இருக்கிறதெல்லாம் வச்சு பேக் பண்ணிடுவோம். நாளைக்கு திரும்ப அடுத்த பேட்ச் கிஃப்ட்டு எடுத்துகிட்டு வந்து அடுத்து எல்லாருக்கும் பேக்கிங் பண்ணணும். இப்போ என்னெல்லாம் சும்மா ரேண்டமாக காமிக்கிறேன். இந்த மாதிரி கிளிப்ஸு ஒரு பேக்கெட்டில் மூணு கிளிப்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஹேர் பேண்டு, இந்த ஹேர் பேண்டு, இந்த ஹேர் பேண்டு, அப்புறம் இந்த மாதிரி வந்து இது ரொம்ப அழகான ஒரு கிளிப்பு பார்த்துக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் உண்டு. எல்லா கலரும் இன்றைக்கி எல்லாருக்கும் வச்சு பேக்கிங் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டு தான் பேலன்ஸ் இருக்குது. இனிமேல் வந்து இந்த மாடலில் நாளைக்கு தான் வரும். ரொம்ப அழகான ஒரு மாடல். என்னல ரெண்டும் ஒட்டிகிட்ருக்கு. ஓ, இது என்ன பண்ணணும், இதில் மாட்டிகிட்ருக்கு. ஆ ஓகே, இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கிளிப்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஃபேவரெட் இது. இது வந்து நம்மளே கூட செய்யலாம். இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த மாடலில் நிறைய கலர்ஸ் உண்டு. எல்லா கலரும் இன்றைக்கி எல்லாருக்கும் பேக் பண்ணி அனுப்பிட்டோம். குழந்தைங்களுக்கும் வந்து வச்சு விடலாம், நம்மளும் வச்சுக்கலாம். ரெண்டு முடி எடுத்து கொஞ்சம் முடி எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா லூஸாக விட்டு சூப்பராக இருக்கும். இதில் எல்லா கலர்ஸுமே வச்சு பேக்கிங் பண்ணியாச்சு. இந்த ஒரு கலர் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. மற்ற இது எல்லாமே கிஃப்ட்டுக்கு வைக்கிறது தான். அது போக வந்து சோப்பு, ஒயிட்னிங் சோப்பும் வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம சிஸ்டர் வந்து இவ்வளவும் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு சிஸ்டர் ஓப்பல் கிளென்சிங் மில்க்கு ஒரு லிட்டரில் ரெண்டு, body butter, cocoa butter body lotion, அப்புறம் இது ஒரு பாடி லோஷன், ரெண்டு விதமான பாடி லோஷன், அப்புறம் வந்து ஹன்சிகா ஷாம்பு வந்து ரெண்டு, அப்புறம் நம்மளோட ஹேர் ஆயில். இவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர், சுபஸ்ரீ கஸ்டமர். எப்படின்னா சொல்ல வார்த்தையே இல்லை அவங்களுக்கு, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ் எனக்கு என்னோடய மனசுக்கு. பஞ்சுவதி டோனர், அப்புறம் மும்பை க்ரீமு, அப்புறம் மும்பை சோப்பு, அப்புறம் லிப் க்ரீமு. இதையுமே இந்த இதில் வச்சுருங்க இதை. அப்புறம் Kumkumadi serum, sunscreen, lip scrub and lip lip balm, Kumkumadi day cream, Swarnasudha, V L C C serum, moisturiser, இது எல்லாமே நம்மளோட சிஸ்டர் தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரே சிஸ்டர். இந்த மாதிரி தான் வந்து அடிக்கக்கூடாது த தரிசு ஏ பார்த்து. இந்த மாதிரி தான் வந்து இங்கே பாருங்க, பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட மொத்த மொத்தமாக ஆர்டர் போடுறவங்க. இது எல்லாம் இதில் ஒரு பாக்ஸில் மட்டுமே வந்து பத்தாயிரரூபா அந்த மாதிரி பொருள் எல்லாமே இருக்கும். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி. இதெல்லாம் எவ்வளோன்னு எனக்கு தெரியல. இப்படி பாக்ஸில் இருக்கிற எல்லாமே மொத்தம் அடிக்கக்கூடாது. ஐயோ பாவம் தா. இது எல்லாமே வந்து கவரு, கவரில் பண்ணியிருக்கிறது. முடிஞ்ச அளவு இப்போ கொரியர் பேக்கிங் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து நாளைக்கு வந்து பண்ணிவிட்டு, நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குது. நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குது. இன்றைக்கி என்னென்னா பேக்கிங் பண்ணி வச்சு க்ரீம் அங்கே உள்ளே போய்ட்டு அடியில் சோஃபா கடியில் எடுத்து தரேன்னு. மழை பார்த்துக்கோங்க, எங்கள் ஊரில் ஒரே மழை. டிஸ்பேட்ச் பண்ணிவிட்டு, சாரி கொரியர் பேக் பண்ணிட்டு இன்றைக்கி அனுப்பலான்ட்டு பார்க்குறோம், மழை விடவே இல்லை. சரி அப்போ நாளைக்கு சேர்த்து பண்ணிடுவோம் அப்படின்னு கொரியர் பேக்கிங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு பார்சல் வந்துருந்துச்சு, போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாளைக்கும் ஒரு பார்சல் வருது, அதையும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு நாளைக்கு டே ஃபுல்லாக ஈவினிங் வரைக்கும் உட்காந்து பேக்கிங் பண்ணிவிட்டு ஈவினிங் எல்லாருக்கும் டிஸ்பேட்ச் பண்ணிட வேண்டியதுதான். வரலை அப்படின்னு வந்து நினைக்காதீங்க, எல்லாருக்கும் வந்து வந்துடும். முடிஞ்ச அளவு இந்த நாலு நாளாக தொடர்ந்து டிஸ்பேட்ச் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வேறு தான் பண்ணலை, நாளைக்கு நாளாக கழிச்சு பண்ணி பெண்டிங் ஆர்டர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும். பார்த்து பார்த்து வேறு என்ன? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது இதில்? ஒன்றுமே நான் கண்டென்ட்டே சொல்லலை. Okay, thank you, bye.